மத்திய அரசு அமல்படுத்திய 3 புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து அதிமுக சார்பில் உயர்நீதிமன்ற வளாகம் அருகே வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
எல்ஐசி மத்திய அரசு வச்சிருக்கு. மத்திய அரசை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதிமுகவின் இன்பதுரை செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்.
அதிமுக கண்டிக்கிறோம்.
நேரலையில் காணலாம்.
இந்த சட்டத்தை திரும்ப பெறணும். அது மட்டும் இல்லாம இதனால மக்களுக்கு என்ன பாதிப்புன்னா நிறைய குளறுபடிகள். 60 நாளைக்கு மேல கஸ்டடி வைக்கலாம் ஒரு ஆளை, 90 டேஸ் வைக்கலான்றாங்க. அது போல ஹேண்ட் கப் போடலாம் அப்படின்னு இருக்கு. இது டிகே பாசு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு எதிரானது. அது மட்டும் இல்லாம இந்தி மொழிங்கிறது ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருக்கும் என்று பண்டிதர் நேரு கொடுத்த உறுதிமொழிக்கு எதிராக இருக்கிறது. இந்தியாவில் 28 மாநிலங்கள், 9 யூனியன் டெரிட்டரி. இதுல மிக சொற்பமான 9 மாநிலங்கள்லயும் ரெண்டே ரெண்டு யூனியன் டெரிட்டரியில தான் ஹிந்தி இருக்கு. மெஜாரிட்டின்னு பார்த்தா ஜனநாயகத்தில் அப்படி கூட ஹிந்தி இல்ல. அப்படி இருக்கும்போது ஹிந்தியில பேர் வைக்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு பேர் வைக்கணும்? சமஸ்கிருதம் கலந்த இந்தியில பேர் வைக்க வேண்டிய அவசியம் என்ன? இது ஏற்கனவே இருந்த சட்டம் தான். ஒரு இரு புது ப்ரொவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. மற்றபடி இந்த தோசையை திருப்பி போடுற மாதிரி ரொம்ப எளிமையா சொல்ல போனா இட்லி மாவுல தோசை சுட்ட மாதிரி, தோசை மாவுல இட்லி சுட்ட மாதிரி தான். புதிதா இல்ல. அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுங்கிறதால தான் நாங்க வரோம். ஆக அதிமுக இந்தி திணிப்பதை எதிர்க்கிறது. இந்த சட்டத்தில் உள்ள குளறுபடிகள், நிறைய குளறுபடிகள் இருக்கு. இந்த குளறுபடிகள்லாம் நீக்கி இன்னும் டிபேட்டை நடத்தி விரிவான விசாரணை நடத்தி.
3 புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக அதிமுக வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் இது இந்தி திணிப்பு என மீண்டும் கூறியிருக்கிறார் அதிமுகவின் இன்பதுரை. அதை நேரலை காட்சிகளாக தற்போது பார்த்தோம்.